இந்த ஆண்டு, அதாவது மார்கழி வைகுண்ட ஏகாதசி ஜனவரி மாதம் வருகிறது. விரதம் தொடங்க வேண்டிய நாள் தசமி திதியான ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று. வெள்ளிக்கிழமை பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏகாதசி திதியாகும். அன்று இரவு சொர்க்கவாசல் திறந்து பரமபதத்தை அடையும் நாள். அடுத்ததாக துவாதசி திதி பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த மூன்று தினங்களுமே விரதம் இருக்கக்கூடியவர்கள் ஒருவேளை உணவு மட்டுமே எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். அது முடியாதவர்கள் பால் பழம் அருந்தலாம், துளசியும் அருந்தலாம். சொர்க்கவாசல் வைபவம் முடிந்து மறுநாள் துவாதசி அன்று காலையில் இருபத்தி ஓரு வகை காய்கறிகள் உணவில் இடம்பெற வேண்டும். அதுபோல துவாதசியில் அதிகாலையில் உணவு சாப்பிட்ட பிறகு அன்று பகலிலும் உறங்கக்கூடாது. பத்தாவது திதியாகிய தசமி, பதினொன்றாவது திதியாகிய ஏகாதசி, பனிரெண்டாம் திதியாகிய துவாதசி என்ற இந்த மூன்று திதிகளிலுமே விரதம் மேற்கொள்ள வேண்டும்.